நம்மோடு திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் திரு ஆர் எஸ் பாரதி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். தேர்தல் இன்றைக்கு தேதி அறிவிக்கப்பட்டிருக்கு. முதல் கட்டத்திலேயே தமிழ்நாட்டில் தேர்தல் நடைபெறுகிறது. இன்னும் நான்கு நாட்களில் வேட்புமனு தாக்கல் தமிழ்நாட்டில் தொடங்கி இருக்கிறது. திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலை எப்படி எதிர்கொள்ள இருக்கிறீர்கள்? தொகுதி பங்கீடு இன்னும் அதிகாரப்பூர்வமாக இறுதி செய்யப்படாத நிலையில், தொகுதிகள் எண்ணிக்கை எந்தெந்த தொகுதிகள் யார் யார் என்பதெல்லாம் இறுதி செய்யப்படாத நிலையில் நான்கு நாட்களில் வேட்புமனு தாக்கல் தொடங்குகிறது.
நாங்கள் எப்போ ரெடியாக இருக்கிறோம். ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கள் கூட்டணி எல்லாமே முடிவாகி விட்டது. காங்கிரஸ் முடிவுக்கு இடமும் ஒதுக்கப்பட்டு விட்டது. அவர்கள் அந்த யாத்திரையை முடித்துக் கொண்டு நாளைக்கு வந்து க தொகுதி சொல்லிவிடுவார். நான் எல்லாமே ரொட்டீனாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். எங்களுக்கு வேறு எந்த காரணம் என்னன்னா, நாங்கள் எங்கள் கூட்டணி எந்த நேரத்தில் தேர்ந்தெடுத்தாலும் சந்திப்பதற்கு தயார் நிலையில் இருந்தோம். இந்த கூட்டணியிலே பேசி முடிக்கப்பட்டு விட்டது. சென்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் எந்த கூட்டணி இருந்தோ அதே கூட்டணி நீடிக்கிறது. அது எங்களுக்கு எந்த பெரிய மாற்றங்களும் இல்லை. அதே போல போன வருஷம் ஏப்ரல் பதினெட்டு நடந்தது, இப்போ பத்தொன்பது ஒரு நாள் தள்ளி போகுது. இதுல இருந்து ஒரு இடம் நாங்கள் போன தேர்தலில் பாண்டிச்சேரியிலையும் சேர்த்து ஒரு இடம் போச்சு. அந்த ஒரு இடத்தையும் மேல் சேர்த்து வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு தேர்தல் களத்தில் நாங்கள் ஈடுபட இருக்கிறோம்.
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் கட்டமாக தமிழ்நாட்டில் தேர்தல் நடைபெற்றது. ஒரு அவகாசம் இருந்தது அறிவிப்பிற்கும் வாக்குப்பதிவிற்கும். ஆனால் இன்றைக்கு மிக குறைந்த அவகாசம் இருக்கிறது. தேர்தல் நடைபெற்ற பிறகும் வாக்கு எண்ணிக்கைக்காக சற்றேறக்குறைய ஐம்பது நாட்கள் காத்திருப்பது போன்று இருக்கிறது. தங்களுடைய அது குறித்த பார்வை?
போன முறை கூட போன முறை கூட இருந்து எந்த எதுவாக இருந்தாலும் தேர்தல் ஆணையம் உறுதிமொழி அளித்திருக்கிறது. நாங்களும் அதற்குரிய நடவடிக்கை சட்ட ரீதியாக எடுப்போம். நாங்களும் விஜிலண்டாக இருப்போம். தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டிலும் எங்களுடைய கூட்டணி கடந்த தேர்தலிலே எந்த அளவுக்கு நாங்கள் வந்து வாக்குப்பட்டியிலிருந்து மற்றதெல்லாம் பாதுகாக்கிற நிலையிலே இருந்தோமோ அதே போல செய்வோம். எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் எங்களை அதற்கு கிளைம் பண்ணியிருக்காரு. சென்ற தேர்தலிலே நாங்கள் எப்படி சந்திச்சோமோ அதே போல சந்தித்து இந்த முறை எனக்கு எந்த விதமான மாற்றம் இல்லை. அந்த தேர்தலுக்கு இந்த தேர்தலுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. ஒரு நாள் போன வருஷம் போன தேர்தலில் ஏப்ரல் பதினெட்டு, இது பொறுத்தது பத்தொன்பது, அவ்வளோதான். அதனால எனக்கு எந்த விதமான தயக்கம் இல்லை. நான் தேர்தல் ஆணையம் அவர் சொன்னதை போல தேர்தல் ஆணையருக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறார்.
நிறைவா
அவர் அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. காப்பாற்ற தவறினால் சட்ட ரீதியாக இந்தியா கூட்டணியை சந்திக்கிறோம்.
நன்றி சார், இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.